Chennai புறநகர் பகுதிகளை தாக்கிய கனமழை பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலையில் பெரியளவில் போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலை முதலே பெய்த மழை காரணமாக சாலையின் பல பகுதிகள் சேதமடைந்து குண்டும் குழியுமாக மாறியதன் விளைவாக வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். பூவிருந்தவல்லியிலிருந்து மதுரவாயல், அதிலிருந்து கோயம்பேடு நோக்கிய நெடுஞ்சாலையில் இன்று காலை முதல் தொடர்ச்சியான போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. குறிப்பாக மதுரவாயல் முதல் கோயம்பேடு வரை வாகனங்கள் ஆமை வேகத்தில் மட்டுமே நகர முடிந்த சூழல் நிலவியது. சாலை மேற்பரப்பில் தேங்கிய மழைநீர் மற்றும் சேதமடைந்த பகுதிகள் காரணமாக இரு சக்கர வாகனங்கள் முதல் கனரக வாகனங்கள் வரை பயணிக்க முடியாமல் திணறியதால் பல இடங்களில் போக்குவரத்து குழப்பம் ஏற்பட்டது. அலுவலக நேரம் என்பதால் ஆயிரக்கணக்கான பயணிகள் நேரத்தை வீணாக்கி அவதிப்பட்டனர். மேலும் சாலை சேதம் சரி செய்யப்படாத நிலையில் மீண்டும் மழை பெய்தால் நிலைமை மேலும் மோசமடையும் என்ற கவலையும் பொதுமக்களிடம் நிலவுகிறது.